மலரட்டும் மலரட்டும் மனித நேயம் இங்கு மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும். மலரட்டும் மலரட்டும் மனித நேயம் இங்கு மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும். மனிதநேய மக்கள் கட்சி தமிழகம் எங்கும் பரவட்டும். சோதனை கண்ட தமிழக மக்கள் சாதனை காண உயரட்டும். சரித்திரம் இதனை எழுதட்டும். சாதனை காண உயரட்டும், சரித்திரம் இதனை எழுதட்டும்.
சாதனையான உயரட்டும், சரித்திரம் இதனை எழுதட்டும்.
காலம் காலமாய் கொத்தடிமையாய் செத்து செத்து நீ பிழைக்கணுமா? வாய்ப்பு வசதியின்றி சொந்த மண்ணிலே அடிமைகளாக கிடக்கணுமா? காலம் காலமாய் கொத்தடிமையாய் செத்து செத்து நீ பிழைக்கணுமா? வாய்ப்பு வசதியின்றி சொந்த மண்ணிலே அடிமைகளாக கிடக்கணுமா? ஆட்டும் மந்தை தலையாட்டும் கூட்டமாய் இனியும் நீதான் இருக்கணுமா? ஆட்டும் மந்தை தலையாட்டும் கூட்டமாய் இனியும் நீதான் இருக்கணுமா? மண்ணின் மைந்தன் என்ற பெருமையை மறந்து அறியாமையிலே வாழணுமா? அறியாமையிலே வாழணுமா? போராடு போராடு உரிமைக்காக போராடு.
அதாவது பிப்ரவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து தொடங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு பதினாறு ஆண்டுகள் கழித்து பதினாறாவது ஆண்டை முடித்து பதினேழாவது ஆண்டு ஒரு தொடக்க விழா நிகழ்ச்சி மனிதநேய மக்கள் கட்சி தொடக்க விழா நிகழ்ச்சி ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு சார்பில் பல்வேறு இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. தொண்டி பேரூர் சார்பாக தொண்டி பேரூர் அலுவலகத்துல மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜிப்ரி அவர்கள் கொடியேற்றி வைத்துவிட்டு இப்போ வந்து அன்பாலயா மனநலம் குன்றியோர் பள்ளியில மனிதநேய மக்கள் கட்சியுடைய இரண்டு கவுன்சிலர்கள் மற்றும் தொண்டி பேரூருடைய தலைவர் தலைமையில அன்பாலயா மனநலம் குன்றியோர் பள்ளியில வந்து இணைப்பு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கு. அதன் அடிப்படையாக தொடர்ச்சியாக வருகின்ற திங்கட்கிழமை வந்து மனிதநேய மக்கள் கட்சியுடைய கவுன்சிலர் பெரியசாமி அவர்களுடைய தலைமையில ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் மனிதநேய மக்கள் கட்சியில இணைய இருக்கிறாங்க. தொடர்ச்சியா மனிதநேய மக்கள் கட்சியுடைய நிகழ்வு மாவட்டம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. இன்று பல்வேறு பனைக்குளம், ஆர் எஸ் மங்கலம், நம்புதாளை, எஸ்பி பட்டினம், மங்களக்குடி, புதுவலசை, பனைக்குளம் போன்ற நகரங்கள்ல மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகள் கொடியேற்றாங்க. தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. மனிதநேயத்துக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சியில அனைத்து சமுதாய தோழர்களும் அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய மக்களும் சாறை சாறையாக மனிதநேய மக்கள் கட்சியுடைய இணைய இணைய இருக்கிறாங்க, இணைந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட இணைந்துதான் இந்த மனிதநேய மக்கள் கட்சி செவ்வனே பணிகளை தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. மனிதநேய மக்கள் கட்சியில இன்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. இறைவனுடைய நாட்டப்படி பாராளுமன்றத்திலேயே மனிதநேய மக்கள் கட்சியுடைய உறுப்பினர்கள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதற்கு உண்டான ஒரு உத்வேகத்தோட மனிதநேய மக்கள் கட்சியுடைய தோழர்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
போராடு போராடு, உண்மை வெல்லும் ஒரு நாள்.
போராடு போராடு, உரிமைக்காக போராடு, போராடு போராடு, உண்மை வெல்லும் ஒரு நாடு.
மனிதநேய மக்கள் கட்சி உன்னை உள்ளதை சொல்லி வழி நடத்தும். உனக்கென துன்பம் எது வந்தாலும் உள்ள துடிப்போடு குரல் கொடுக்கும். மனிதநேய மக்கள் கட்சி உன்னை உள்ளதை சொல்லி வழி நடத்தும். உனக்கென துன்பம் எது வந்தாலும் உள்ள துடிப்போடு குரல் கொடுக்கும். அதிகார வர்க்க சதிகார வலையிலே உன்னை விழாமல் காத்திடுவோம். அதிகார வர்க்க சதிகார வலையில் உன்னை விழாமல் காத்திடுவோம். உண்மைக்கு எதிராய் உலகம் திரண்டாலும் நீதி தவறாமல் நடந்திடுவோம். நீதி தவறாமல் நடந்திடுவோம். போராடு போராடு, உரிமைக்காக போராடு, போராடு போராடு, உண்மை வெல்லும் ஒரு நாள்.
சத்தியம் நிலைத்திட, சமத்துவம் தழைத்திட, சமூக நீதி மாணவர் இயக்கம் வா உழைத்திட.